ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருடத்தின் முதல் நாள் பசுமாட்டிற்கு இந்த ஒரு பொருளை நம்ம கையால் கொடுத்தா போதுங்க, 16 வகை செல்வங்களும் நம் வீடு தேடி வரும். அது என்னங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கோடிக்கணக்கான இருக்கக்கூடிய கடனை கூட சுலபமாக அடைச்சிடலாம் இந்த பரிகாரத்தை செய்தால். உங்களுக்கு கோடி ரூபாய் கடன் இல்லைனாலும் உங்களுக்கு உங்களுடைய தகுதிக்கு ஏற்றவாறு நிச்சயம் கடன் வாங்கியிருப்பீங்க இல்லையா? அந்த கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு மிக மிக எளிமையான முறையில் இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம செய்யலாம். கடன் இருந்தாலும் சரி, கஷ்டம் இருந்தாலும் சரி, நிச்சயமாக உங்களை விட்டுட்டு போயிடும். பெரிய பெரிய பரிகாரங்கள், பூஜைகள் எல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு எளிமையான பரிகாரம் செய்யுங்க, உடனடியாக பலன் நிச்சயமாக கிடைக்கும். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்தா பாசிப்பருப்பு. இந்த பருப்பு சிறு பருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பருப்பை 1 கிலோ அளவு வாங்கி வச்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பு, ஒரு கைப்பிடி வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை இல்லை எதுவோ உங்கள் விருப்பம்தான், நீங்கள் போட்டுக்கோங்க. அதில் தண்ணீரை ஊற்றி இரவே நீங்கள் ஊற வச்சுடுங்க. மறுநாள் காலைல பார்த்தீங்கன்னா அது நல்லா ஊறி இருக்கும். அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் பசுமாட்டிற்கு உங்கள் கையால் கொடுக்கணும். கடன் எல்லாம் தீர்ந்து போகணும் அப்படின்னு கோமாதாட்ட வேண்டிக்கோங்க. கோமாதாவின் ஆசீர்வாதம் நமக்கு மனப்பூர்வமாக கிடைச்சாலே போதுங்க. இந்த பரிகாரத்தை இத்தனை நாள் தான் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்கள் கையால் பாசி பருப்பை எவ்வளோ நீங்கள் பசுமாட்டிற்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு செல்வ செழிப்பு கூடிக்கிட்டே இருக்கும். கடன் எல்லாம் நிச்சயமாக திருப்பி கொடுத்துடுவீங்க. கஷ்டம்னு வரவங்களுக்கு உங்கள் கையால் நீங்கள் உதவி செய்யும் அளவிற்கு உங்கள் கையில் பணம் புழக்கம் அதிகரிக்கும். இது ரொம்ப ரொம்ப சுலபமான பரிகாரம் தான். நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி இந்த பாசி பருப்பை முடிஞ்ச அளவுக்கு தானமாக கொடுக்கலாம். புதன்கிழமை அன்னைக்கு பாசிப்பருப்பு தானம் கொடுக்கறது ரொம்ப சிறந்தது. கோவிலில் இருக்கக்கூடிய குருக்களுக்கு தானமாக கொடுக்கலாம், ஆசிரமங்களுக்கு தானமாக கொடுக்கலாம், ஏழை குடும்பத்திற்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பாசிப்பருப்பு வாங்கி தானம் கொடுக்கலாம். அவங்க சமைச்சு சாப்பிட்டாலே உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் பண கஷ்டம் தீரும். வறுத்த பாசிப்பருப்பை கடையில் விற்கும் இல்லையா, அதை வாங்கி நீங்கள் காக்கா குருவிகளுக்கெல்லாம் சாப்பிட கொடுக்கலாம். பாசிப்பருப்பு பாயசம் செஞ்சு ஏழைகளுக்கு சாப்பிட கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆசிரமங்களுக்கு பாசிப்பருப்பு பாயசம் செஞ்சு உங்கள் கையாலே நீங்கள் கொண்டு போய் அன்னதானம் செய்யலாம். பாசிப்பருப்பை வாங்கி உங்களால் எந்த அளவுக்கு தானம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தானம் செஞ்சுட்டு வாங்க. பண கஷ்டம் எல்லாமே குறையும். வீட்டில் இருக்கக்கூடிய மன கஷ்டங்களும் தீரும். சந்தோஷம் நிறைவாக இருக்கும். முழு நம்பிக்கையோடு நீங்கள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். வருடத்தின் முதல் நாள் புதன்கிழமையில் தொடங்குறதுனால இந்த ஒரு தானம் செய்யுங்கன்னு சொன்னேன். பொதுவாகவே நீங்கள் புதன்கிழமையில் நீங்கள் பாசிப்பருப்பை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். நீங்கள் எந்த அளவிற்கு தானமாக கொடுக்குறீங்களோ உங்கள் வீட்டில் அந்த அளவுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். நீங்கள் முழு நம்பிக்கையோட இந்த ஒரு தானத்தை நீங்கள் ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமையில் செஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக இதோட பலன் அபரிவிதமாக இருக்கும். இதோட பலன் உங்களுக்கு உங்கள் கண் கூட நீங்கள் உணர்ற மாதிரி உங்களுக்கு நிறைய நல்லது நடக்க ஆரம்பிக்கும். அதனால் உங்கள் குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு புதன்கிழமையில் இந்த ஒரு தானத்தை செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கடனும் கஷ்டங்களும் காணாமல் போகும். 16 வகை செல்வங்களும் உங்கள் வீடு தேடி வரும். இந்த ஒரு தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.